Sizzle with Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா அந்த ஸ்வீட்டு. இந்த ஸ்வீட்டு தாங்க நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சத்தான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஸ்வீட்டு தான் செஞ்சுருக்கேன். நம்மளுக்கு ராகினாலே ஆரோக்கியம்தான். அதுலேயே அதை முளைக்கட்டினா இன்னொரு ஆரோ இன்னும் அதிகமான ஆரோக்கியம். அதை விட அதோட பீட்ரூட் சேர்த்தா இன்னும் ரொம்ப சத்தானதுங்க. நம்ம ராகியை ராகி வந்து நான் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு கட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி லைட்டாக முளை கட்டினா போதும், ரொம்பலாம் வர வேண்டாம், ரொம்பலாம் முளை கட்ட வேண்டாம். இந்த மாதிரி க முளை கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ராகி வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்குமே ரொம்பவே இதில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. எலும்பு வந்து நம்மளுக்கு வந்து வலுப்படுத்தும். அதாவது அந்த வயசானவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கும், பசியை வந்து அடக்கி வைக்கும். இந்த மாதிரிக்கு வந்து ராகி வந்து ரொம்ப நன் ராகியில் ரொம்ப நன்மைகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இரநூத்தி ஐம்பது கிராம் ராகி எடுத்துக்கோங்க. முளைக்க எடுத்துட்டு அதுக்கப்புறம் முளைக்கட்டி வச்சுக்கோங்க. அடுத்து நூற்றம்பது கிராம் நான் பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட் வந்து ரத்தத்தை வந்து நம்மளுக்கு இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து சுத்தப்படுத்தும், ரொம்ப நல்லதும் கூட. இப்போ அடுத்து வந்து சர்க்கரை. இந்த சர்க்கரைக்கு பதில் நீங்கள் வந்து ஒயிட் சர்க்கரைக்கு பதில் நீங்கள் ஒயிட் சர்க்கரையை வந்து தவிர்த்துடுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையை கருப்பட்டியே வந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா இரநூத்தம்பது, அதுவும் ஒரு கால் கிலோ வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகியை வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்துக்கணும். ரெண்டு பால் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுத்துட்டேன். திரும்ப இது நல்லா இது வந்து சக்கையெல்லாம் எடுத்து தண்ணி வந்து அதிகமாக விட்டு பால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பால் வந்து இறங்கவே செய்யாது. அதனால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி விட்டு பால் எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுனதுனால திரும்ப ரெண்டாம் தடவை வந்து திரும்ப செகண்ட் டைம் வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு பால் எடுத்துக்கிறேன். அப்போ தான் பால் வந்து சட்டுன்னு இறங்கும் அதில் இருந்து. இந்த ராகியில் வந்து இன்னும் என்னென்ன சக்தி என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடல் உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு உதவுது. பசியை வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து அடக்கி வைக்கும், ரொம்ப நேரமே அடக்கி வைக்கும். அடுத்து வந்து இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து hemoglobin அதுவே வந்து அளவை வந்து அதிகரிக்குது. வந்து இது ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு வந்து செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது இந்த ராகி வந்து. ஒரு ஆனால் ஒரு எங் நான் வந்து ஃபஸ்ட்டு வெளியூரில் இருக்கும்போது அங்கே என்ன சொன்னாங்கன்னா, ராகி வந்து ஹீட்டுங்குவாங்க. நம்ம ஊரில் வந்து ஹீட்டுங்குவாங்க, அங்கே வந்து ராகி வந்து குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டில் எதுன்னு எனக்கு தெரியலை. இப்போ பாருங்கள், ரெண்டாம் தரமும் பா ரெண்டு செகண்ட் டைமும் பால் எடுத்துக்கிறேன். செகண்ட் டைம் பால் எடுத்துகிட்டு அதே மாதிரி சக்கையை வந்து எடுத்து தூக்கி போட்டுருங்க.
அடுத்து பீட்ரூட்டை வந்து அதே மாதிரி ஜூஸ் எடுத்துக்கலாம். பீட்ரூட்டையும் அதே மாதிரி வடிகட்டிக்கங்க வடிகட்டிக்கங்க. பீட்ரூட்டில் வந்து சக்கரை ரொம்ப வராது. நம்ம அரைச்சிட்டாலே அது வந்து சக்கரை ரொம்ப சேராது. அதனால் அதையும் அரைச்சிட்டு பா ஜூஸ் எடுத்து வச்சுக்கணும். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அளவுகள் நூறுக்கு சொல்கிறேன். ராகி ராகி வந்து இரநூத்தம்பது கிராம், சர்க்கரை வந்து இரநூத்தம்பது கிராம், பீட்ரூட் வந்து நூற்றம்பது கிராம். இது உங்களுக்கு நான் வந்து ரேஷன் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். அதில் வந்து இனிப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நான் கடை சர்க்கரை இல்லைனா நாட்டு சர்க்கரை இல்லைனா கருப்பட்டி சேர்க்குறீங்கன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் கால் கிலோ வந்து அதுலேயும் கால் கிலோ சேர்த்தா வந்து கருப்பட்டிலையும் சரியாக வரும். ஆனால் நாட்டு சர்க்கரையில் தான் கூட கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க நாட்டு சர்க்கரை. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை வந்து அளவு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம பீட்ரூட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதேமாதிரி மிக்சியில் போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்து ப ஜூஸ் எடுத்துக்கணும். ஜூஸையும் இந்த ராகி பாலோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஜூஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பீட்ரூட் அது அதிகமாக வந்து சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நம்ம அதேமாதிரி நம்மளோட சர்க்கரை அளவும் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ பீட்ரூட் பாருங்கள், ரொம்ப சர்க்கரை சேராது. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கோங்க. திரும்ப வந்து ரெ செகண்ட் டைம் வந்து அரைக்க வேண்டாம், கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு திரும்ப ஒருக்கா வடிகட்டி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த ராகி பாலோடையும் சேர்த்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வந்து இது வந்து மாதத்தில் வந்து ஒரு ரெண்டு தடவை செஞ்சு வச்சு அடிக்கடி சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து பெரியவங்களும் சரி சின்னவங்களுக்கும் சரி ரொம்ப நல்லதுங்க இது வந்து. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்றதா இருந்தால் ஒயிட் சர்க்கரை வந்து சேர்க்காதீங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது செகண்ட் டைமு நம்ம பால் இது ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இது வந்து எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு செகண்ட் டைம் வந்து நான் செய்கிறேன். ஃபஸ்ட் டைம் ஒருக்க செஞ்சது எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி இன்னொருக்கும் உங்களுக்கு வீடியோக்காண்டி ஒருக்க செய்யலாம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஒரு இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கோங்க, பெருசாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இதை வந்து ஊற்றிக்கோங்க. இது வந்து நம்ம தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பால் கடைசி வரும்போது அதையும் சேர்த்து ஊற்றிடுங்க. கீழே வந்து தனியாக பால் நிற்கும், அதையும் சேர்த்து ஊற்றிட்டு நல்லா க கிளறிக்கிட்டே இருங்க நல்லா. இது வந்து கல கம்மி குறைய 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 கலர் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமாட்டு.
சர்க்கரை இதெல்லாம் இப்போயுமே சேர்த்துறாதீங்க. உங்களுக்கு ஏலக்காய் கூட விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒரு நான் அஞ்சு ஏலக்காய் நல்லா சர்க்கரையோடி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு ஏலக்காயெலாம் நான் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் சர்க்கரை அப்புறம் பீட்ரூட்டு இந்த மூணு மட்டும். அதோடு கொஞ்சம் நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெய்யும் நட்ஸும் வந்து சேர்த்துக்கிறேன். நெய்யும் நட்ஸும் வந்து நம்ம நம்ம வந்து நான் சேர்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்ட்டு சொல்கிறேன். இதுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாதுங்க. ரெண்டு ஒரு மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் கூட இதுக்கு வந்து போதும். இது நெய் இல்லாமையே அப்படியே அல்வா பதத்துக்கு அப்படியே திரண்டு வரும். இது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாட்டு கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா குறைஞ்சிட்ருக்குது. இது குறையும் போது இந்த பாருங்கள் எந்த கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இன்னும் கம்மியாகும். இன்னும் கம்மியாகும்போது இன்னும் இது வந்து கலர் வந்து இன்னும் கலர் மாறும். கலர் மாறும்போது அந்த அல்வா பதத்துக்கு வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு வந்து. ஆனால் ரொம்ப போட்டு பாத்திரத்தில் போட்டு இது பண்ணிடாது. இங்கே பார்த்தீங்க இப்போ எந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தாங்க இந்த ராகியும் பீட்ரூட்டும் கலர் ஆக அது வேக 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 இது வந்து கலர் சே மாறிக்கிட்டே வரும். இப்போ நம்ம வந்து சர்க்கரையை வந்து சேர்த்துடலாம். இந்த பதத்தில் சர்க்கரையை வந்து சேர்த்துடுங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மெ மெல்ட் ஆகும், உருகும். அப்பவும் நம்ம வந்து அதே மாதிரி ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இன்னும் திக்காகணும். திக்காக ஆகும்போது தான் நம்ம வந்து ஃபுல் தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சிடணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும் ப ஹல்வா. இந்த பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அதுக்காக நீங்கள் ரொம்ப இந்த மாதிரி இறக்கிட வேண்டாம். அப்புறம் ரொம்பவும் போட்டு அல்வா வந்து அந்த அது ரொம்ப கெட்டியாகணும், ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரொம்ப போட்டுறாதீங்க. ஏன்னா ரொம்ப அடுப்பில் போட்டுட்டிங்கன்னா அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது வந்து நம்ம சாப்பிடும்போது கெட்டியாயிடும் ஆறிடுச்சுன்னா. அதுக்காண்டி இப்போ ஒரு ஸ்பூன் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து இது போதும், இதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நல்லா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து அஞ்சு ஆறு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ ஃபுல்லாக தீயை குறைச்சி வச்சுடுங்க. குறைச்சி வச்சுட்டு நீங்கள் கிளறிக்கிட்டே இருங்க. இதில் நீங்கள் எள்ளு சேர்த்துக்கலாம், எதுனாலும் நட்ஸு எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் நட்ஸு சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே நான் சேர்க்கலை. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது அது வந்து எப்படி ஆயிருக்கு பாருங்கள், திரண்டுக்கிட்டே வரும். நமக்கு வந்து ரொம்ப நம்ம போட்டு இது பண்ணிட்டோம்னா அது பிறகு சாப்பிடும்போது அது வந்து ஒரு அல்வா பதமாக லேகியம் பதமாகவே இருக்காது. கல் கணக்காக கொஞ்சம் கெட்டி ஆகிடும். கல் கணக்காகாது, கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அதனால் நம்ம ஒரு பதத்தில் நம்ம வந்து இறக்கிடணும். நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த பதத்தில் நீங்கள் இறக்கிடுங்க.
இப்போ இதில் நட்ஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நட்ஸ் நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம், பிஸ்தா வந்து சேர்த்துக்கலாம், வால்நட் சேர்த்துக்கலாம், எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கிறது பாதாமும் முந்திரியும் மட்டும்தான் நான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ந இந்த இந்த அளவு போதுங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து அடுப்பில் வந்து போட வேண்டாம், இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம நட்ஸை சேர்த்துட்டு நம்ம இறக்கி வைக்க போகிறோம். இதை வந்து ஒரு பத்து நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க. இது கெட்டு போகாது, அவ்வளோ சீக்கிரத்தில் இது வந்து கெட்டு போகாது. நம்ம அல்வா எப்படி அதே மாதிரி தான் இதுவும் வந்து இந்த பதம் இருக்கட்டும், இந்த மாதிரி தள தளங்கிற பதமே இருக்கட்டும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து அடுப்பில் தீயில வச்சிங்கன்னா இது வந்து கொஞ்சம் கெட்டி, நான் சொன்ன மாதிரி கெட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏன்னா நான் ஃபஸ்ட்டு செய்யும்போது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பதத்தில் எடுத்துட்டேன். ரெண்டாவது செய்யும்போது கொஞ்சம் வந்து நான் இன்னும் கெட்டி ஆகணுமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தீ வச்சு போட்டுட்டேன் ஃப்ளே லோ ஃப்ளேமில். அதனால் என்ன செய்ய, சாப்பிடும்போது கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் இந்த பதம் போதும், இந்த பதத்தில் நீங்கள் இறக்கிடுங்க, சூப்பராக இருக்கும் இது வந்து. அவ்வளோதான், நம்ம இறக்கி வச்சிடலாம். சூப்பரான ஹல்வா வந்து, அதாவது ஹல்வா இல்லை லேகியம் இது வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், கண்ணாடி பதத்தில் இருக்கும். இது வந்து சாப்பிடும்போதும் சரி, அது கையில் எடுக்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ அல் அவ்வளோ சூ அவ்வளோ அழகாக நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. அல்வா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் லைக் கமெண்ட் பண்ணுறதே இல்லை, சாரி லைக் கமெண்ட் பண்ணுறதே இல்லை. உங்களுக்கு வீடியோ பிடிச்சி இருந்தால் லைக் மட்டுமாச்சும் பண்ணி விட்டுடுங்க. ராகி ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு.